And share.
மகிழ்வித்து மகிழ். ஒரு பசுமையான வண்ணமயமான பூஞ்சோலை. அந்தச் சோலையில் அமுதபிரியன் என்ற சுறுசுறுப்பான தேனீ, வண்டரசன் என்ற பெரிய வண்டு மற்றும் பட்டுராணி என்ற அழகான பட்டாம்பூச்சி ஆகிய மூவரும் வசித்து வந்தனர். அவர்கள் மூவரும் மலர்களிடமிருந்து தேனை பெற்று அதைக் கொண்டே தங்கள் வாழ்க்கையை நடத்தினார்கள். அமுதபிரியன் தேன் எடுப்பதிலும் மகரந்த சேர்க்கை செய்வதிலும் மிகவும் நேர்மையாகவும் பொறுமையாகவும் இருப்பான். ஆனால் வண்டரசனுக்கும் பட்டுராணிக்கும் அமுதபிரியனின் அமைதியான சுபாவத்தை பார்த்தால் அலட்சியம். பட்டுராணி, இந்தச் சோலையில் இருக்கும் பூக்களுக்கெல்லாம் தேன் அள்ளி பருகும் உரிமை நமக்கே அதிகம். பார், என் வண்ணச் சிறகுகளை பார்த்து பூக்கள் எப்படி சிரிக்குதுன்னு என்று பட்டுராணி பெருமையாக பேசும். வண்டரசனோ தன் பலத்தை காட்டி, அமுதபிரியா, நீ இந்தச் சோலையின் கடைசி பகுதியில் இருக்கும் வாடிய பூக்களிடம் போ. இந்த அழகான புதிய பூக்கள் எல்லாம் எனக்கும் பட்டுராணிக்கும் தான் என்று சொல்லி அவனை ஒதுக்கி வைக்கும். இதனால் அமுதபிரியன் புதிய பூக்களை அணுக முடியாமல் கஷ்டப்பட்டு தேன் சேகரிப்பான். இருப்பினும் அவன் ஒருபோதும் கோபப்படமாட்டான். தான் சேகரிக்கும் தேனை ஒரு மூலையில் பத்திரமாக சேமித்து வைத்துக்கொண்டே வந்தான். தேவைப்படும்போது இது யாருக்காவது நிச்சயம் உதவும் என்று அவன் மனதுக்குள் நினைத்து கொண்டான். சோதனை காலம். ஒரு நாள் வானம் திடீரென கருத்தது. ஒரே நாளில் மேகங்கள் சூழ்ந்து பலத்த மழை கொட்ட ஆரம்பித்தது. புயல் காற்று வீசி பூஞ்சோலையில் இருந்த அழகான மலர்கள் பலவும் தங்கள் இதழ்களை உதிர்த்தன. மகரந்தம் கரைந்தது, தேன் எங்கேயும் இல்லை. வண்டரசனும் பட்டுராணியும் வழக்கம்போல தேன் எடுக்கப் புறப்பட்டார்கள். ஆனால் பூக்கள் அனைத்தும் சேதமடைந்து தேனை இழந்து இருந்தன. அவர்களுக்கு பசி வயிற்றை கிள்ளியது. உணவுக்காக எங்கு செல்வது என்று தெரியாமல் சோகத்துடன் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்தனர். ஐயோ, தேனும் இல்லை, அடுத்த வேளை உணவுக்கு வழியும் இல்லை என்று பட்டுராணி சோர்ந்து போனது. வண்டரசன் தன் பலத்தை இப்போது பயன்படுத்த முடியாமல் பசியால் தளர்ந்து போனது. தேனீயின் கருணை. அப்போது மழையில் ஒதுங்கியிருந்த அமுதபிரியன் இவர்களை பார்த்தான். ஒதுக்கி வைக்கப்பட்டதாலோ கேலி செய்யப்பட்டதாலோ அவனுக்கு கோபம் வரவில்லை. தன்னால் மற்றவர்கள் துன்பப்படக்கூடாது என்றே நினைத்தான். அவன் உடனே அவர்கள் இருவரையும் தன் சேமிப்பு இடத்திற்கு அழைத்துச் சென்றான். அங்கு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த சுத்தமான இனிப்பான தேனை அவர்களுக்கு கொடுத்தான். அவர்களின் பசி தீர்ந்தது. தேனின் சுவையில் அவர்கள் தங்களை மறந்தனர். அமுதபிரியா, எங்களை நீ எவ்வளவு கேவலமாக நடத்தினாய் என்பதை மறந்து இன்று எங்களுக்கு பசியாற்றியிருக்கிறாய். உன்னை ஒதுக்கி வைத்ததற்கு மன்னித்துவிடு என்று வண்டரசன் மனந்திருந்தி வருத்தத்துடன் கூறியது.
பட்டுராணி கண்ணில் நீர் வழிய, நாங்கள் எப்போதுமே சுயநலத்துடன் இருந்தோம். ஆனால் நீ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறாய். நீதான் உண்மையிலேயே இந்தச் சோலையின் சிறந்தவன் என்றது. அமுதப்பிரியன் மெதுவாகச் சிரித்தான். நண்பர்களே, நான் உங்களுக்காக தேன் சேமிக்கவில்லை. யாராவது கஷ்டப்படும்போது உதவ வேண்டும் என்று நினைத்தேன். ஒருவரைச் சந்தோஷப்படுத்தும்போது நம் மனது அடையும் மகிழ்ச்சிக்கு ஈடேதுமில்லை. இப்போ நீங்கள் இருவரும் நிம்மதியாக இருப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றான். அந்த பொழுதில்தான் வண்டரசனும் பட்டுராணியும் மகிழ்வித்து மகிழ் என்ற வார்த்தையின் ஆழமான அர்த்தத்தை புரிந்து கொண்டனர். அடுத்தவர்களுக்கு கொடுப்பதிலும் உதவி செய்வதிலும் இருக்கும் மகிழ்ச்சிதான் உண்மையான மகிழ்ச்சி என்பதை அவர்கள் உணர்ந்தனர். அன்றிலிருந்து அந்த மூவரும் சண்டை சச்சரவின்றி சேர்ந்து வாழத் தொடங்கினர். அமுதப்பிரியனின் வழிகாட்டலில் மற்றவர்களை மகிழ்விப்பதன் மூலம் அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர்.